வணக்கம். எப்போதும் போல் ஒரே மாதிரி இட்லி செஞ்சு சாப்பிடாம ஒரு ஹெல்த்தியாகவும் கலர்ஃபுல்லாகவும் ஒரு இட்லி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வந்து கொண்டக்கடலை வச்சு நான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். கொண்டக்கடலையில் அவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குங்க. கண்டிப்பாக இதை ஒரு முறை இந்த லீவ் நாளில் பசங்களுக்கு ட்ரை பண்ணி கொடுங்க. பெரியவங்களா இல்லை நீங்களும் சாப்பிட்டா உடலுக்கு அவ்வளோ ஹெல்த்திங்க. எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க.
நல்லா சாஃப்டாக வந்திருக்கு இட்லி. அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இட்லி அரிசி தான் போடுவாங்க, பட் நான் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கப் வந்து கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ஆறு மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு அரை கப்பு உளுந்து, நான் வந்து கருப்பு தோல் உளுந்து சே சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சம் வெந்தயம் நல்லா சேர்த்து கழுவி எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதை வந்து நல்லா எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு அதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சதுக்கப்புறம் அது நல்லா ஒரு அரை மணி ஒரு ஆறு மணி நேரம் கண்டிப்பாக நல்லா புளிப்பேறுற வரைக்கும் எடுத்துகிட்டு அது மறுநாள் பார்த்திங்கன்னா நல்லா நல்லா புளிச்சு வந்திருக்கும். அதுக்கப்புறம் நல்லா க கரைச்சி விட்டு நம்ம இட்லி பானையில் இட்லி ஊற்றி நம்ம எடுத்து வச்சிடணும். இட்லி ஊற்றி நல்லா பொச பொச பொசன்னு வந்து நல்லா வெந்து வந்ததுங்க. அது வந்து இது வந்து உயர் ரத்த அழுத்தம், அதாவது பிபி இருக்கவங்களுக்கும் சரி, சுகர் பேஷண்ட்டுக்காரங்களுக்கும் சரி, இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு இட்லிங்க இது. இப்போ எல்லாமே டாக்டர்ஸ் எல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுறது கருப்பு கொண்ட கடலையும் பாசிப்பருப்பும் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இதை ஒரு ஹெல்த்தி ரீதியாக நம்ம இது எல்லோரும் பயன்படுத்தி இதனுடைய பயனை அடைவோமாக.